முன்னுரை. யூதித்து என்னும் வீரப்பெண். அக்காலத்தில் நினிவே நகரை கொடுங்கோலன் நெபுகத்நேசர் ஆண்டு வந்தான். அரசனை விட மிக கொடூர குணம் படைத்தவனாக இருந்தான் படைத்தளபதி ஒலோபிரின். அவன் செல்லும் இடமெல்லாம் அந்நகரை அழித்து தனது அடிமையாக்கினான். அவனது பார்வை யூதேயா நாட்டில் உள்ள இஸ்ரேல் மக்கள் மீது விழுந்தது. பெரும் படையுடன் யூதேயாவை முற்றுகையிட ஆணையிட்டான். இதனை அறிந்த மக்கள் சாக்கு உடை உடுத்தி கடவுளிடம் மன்றாடினர்.
அக்கியோர், யார் அந்த இஸ்ரேலர்கள்? நம் படையை பார்த்து பயப்படாமல் நோன்பு இருக்கிறார்கள்.
தளபதியாரே, அவர்கள் வாழும் கடவுளின் மக்கள். 400 ஆண்டுகள் அடிமையாக இருந்து மோசே என்பவரின் மூலம் மீட்டு வந்து பாதுகாக்கிறார். நம்மால் அவர்களை ஒன்றும் செய்ய இயலாது.
அக்கியோர், நீ ஏன் இவர்களுக்காக பேசுகிறாய்? யார் அங்கே? இவனை இழுத்துச் சென்று அந்த நாட்டில் விடுங்கள். அந்த நகர் அழிவதை இவன் பார்க்கட்டும்.
என்ன இது? ஓலோபெரி நமக்கு கொடுமை செய்கிறான். அனைத்து நீர்நிலைகளையும் அடைத்து விட்டான்.
நாம் பஞ்சத்தால் அவதிப்படுகிறோம். இன்னும் வேண்டுமானால் 5 நாள் நாம் கடவுளிடம் உருக்கமாக மன்றாடுவோம்.
கடவுள் பதிலளித்தால் சரி, இல்லையே நாம் சரணடைவோம்.
நாம் அவர்களுக்கு அடிமையாவதா? நம்மை படைத்த கடவுளுக்கு கெடு விதிக்க நீங்கள் யார்?
யாரது? யூதித்தா?
ஆம், நான் தான். இஸ்ரேலரை நான் மீட்பேன், இது உறுதி.
யூதித்து அழகும் அறிவும் ஞானமும் வீரமும் நிறைந்த இஸ்ரேல் மக்களில் ஒருவர். இவர் கைம்பெண். தனியாக ஓலபிரின் பெரும் படை நிறைந்த கூடாரத்திற்கு செல்கிறார்.
யாரம்மா நீங்கள்? உங்களுக்கு என்ன வேண்டும்?
ஐயா, நாங்கள் எபிரேய பெண்கள். இஸ்ரேலர்கள் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்கிறார்கள். அவர்களை அழிக்கும் வழியை நான் சொல்கிறேன். எங்களை படைத்தளபதியிடம் அழைத்துச் செல்லுங்கள்.
பெண்ணே, சொல், உனக்கு என்ன வேண்டும்?
தளபதியாரே, இஸ்ரேல் மக்கள் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்கிறார்கள். நான் நான் இஸ்ரேலரை அழிக்கும் வழியை கடவுள் என்னிடம், நான் மிகுந்த பக்தியுள்ள பெண், கடவுள் என்னிடம் இஸ்ரேலரை அழிக்கும் வழியை பற்றி சொல்வார். நான் இஸ்ரேலர் மக்கள் அழிவதை உங்களிடம் கடவுள் என்னிடம் சொன்னவுடன் நான் சொல்கிறேன். நான் வேண்டுதல் செய்ய மட்டும் எனக்கு வழி செய்யுங்கள்.
அருமை! இப்பெண் அழகு மற்றும் எவ்வளவு அறிவுடன் பேசுகிறாள். யார் அங்கே? இவள் கேட்டது அனைத்தையும் செய்யுங்கள். மேலும் இவளை என்னுடையவள் என ஆக்கிக் கொள்வேன்.
காட்சி 3.
படைவீரனே, யூதித்துவை என்னுடன் விருந்து சாப்பிட வரச் சொல்.
அம்மா, தளபதி உங்களை விருந்து உண்ண கூப்பிட்டார்.
இதோ வருகிறேன். தளபதியாரே, உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு அவ்வளவு பெருமையாக உள்ளது. இந்த நாளுக்காக தான் நான் காத்து கொண்டிருந்தேன்.
இப்படியாக மது மயக்கத்தில் இருந்தபோது ஓலோபிரின் தலையை வெட்டி சாய்த்தாள் யூதித்து. அவன் தலையை பையில் வைத்துக்கொண்டு வெளியே வந்தாள். தினமும் வேண்டுதல் செய்ய கூடாரத்திற்கு வெளியே செல்வதால் படை வீரர்கள் அவளை சந்தேகப்படவில்லை. யூதித்து வருவதை பார்த்த இஸ்ரேல் மக்கள் அவரிடம்,
யூதித்து, படைத்தளபதி போரை கைவிட்டனரா?
இதோ ஓலோபெரின் தலை, நான் அவனை கொன்றுவிட்டேன். நம் வீரர்கள் அவர்களை தாக்க வேண்டும். தலைவன் இறந்ததால் அவர்கள் யாரும் போரிட மாட்டார்கள். நாம் அவர்களை வென்றுவிடலாம்.
யூதித்து சொன்னபடியே ஆயிற்று. நாம் போரில் வெற்றியடைந்து விட்டோம்.
இவை அனைத்தும் நம் கடவுளால் கிடைத்தது.
ஆம், கடவுள் மீது கொண்ட மிகுந்த பற்றுறுதியால் தனி ஆளாக படை வீரர்களை சிதறடித்து இஸ்ரேல் மக்களை காப்பாற்றினார் வீரமங்கை யூதித்து.